அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். நீட் தேர்வு நேற்று நடந்துச்சு. உண்மையாகவே மன வருத்தத்தோட தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்றேன். ஏன் அப்படின்னா, வெளியே என்னெல்லாம் நடக்குது, அந்த குழந்தைகள் எவ்வளோலாம் பாதிக்கப்படுறாங்க, எவ்வளவுக்கு துன்பத்துக்கு ஆளாக்குறாங்க, மன உளைச்சலுக்கு எவ்வளவு ஆளாக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு நேரடியாக நம்ம போனோம். அங்கே போய் பார்த்தா அந்த பள்ளிக்கூடத்துக்கு வெளியே பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்கு. அந்த கிரவுண்ட்லேயே நூற்றுக்கணக்கான பெற்றோர்களும் பிள்ளைகளும் உட்காந்து ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க, ஏதோ செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, எடுக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அந்த உள்ள நுழையிறதுக்கு சில எதனா அந்த ஆதாரங்கள் கேட்பாங்க, அது செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு போனோம். நாங்கள் போன இடம் ஓசூர், ஓசூர் ஆண்கள் மேல்நிலை பள்ளி. அங்கே போயிருந்தோம். அந்த ராஜாஜி படித்த பள்ளிக்கூடம் அது. போனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த பிள்ளைகளை காவல்துறையும் சரி, அங்க இருக்கக்கூடிய அந்த கண்காணிப்பாளர் பரிசோதகர்களும் சரி, அந்த கையாண்ட விதம் இருக்குல்ல, உண்மையாகவே வன்மையாக கண்டிக்கக்கூடியது, கண்டனத்துக்குரியது. கேவலமான சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். உத்தரப்பிரதேசத்துல அப்படி நடக்கிறது இல்ல, பீகார்ல நடக்கிறது இல்ல, மத்திய பிரதேசம் நடக்கிறது இல்ல, இன்னும் சொல்ல போனா இந்தியாவுல வேற எந்த மாநிலங்களையும் நடக்கிறது இல்ல. தமிழ்நாட்டுல மட்டும் நீட்டு தேர்வு எழுதக்கூடிய அந்த பிள்ளைகள் மேல ஏன் இவ்வளவு பேர் வன்முறையை இங்க இருக்கக்கூடிய அரசும் காவல்துறையும் ஏன் ஏவி விடுறாங்க? உடனே காவல்துறை உடனே காவல்துறை மேல வன்மத்தை பரப்ப நினைச்சிடாதீங்க. இன்னும் சில விஷயங்களை சொல்றேன், அப்ப தெரியும் நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னு. பையன் இப்பதான் +2 முடிச்சிருக்கான், டாக்டர் ஆகணும் கனவு வருவாங்க. இப்போ அவங்களை நீங்க பரிசோதிக்கவே கூடாதா, செக் பண்ணவே கூடாதா, அவங்கள கண்காணிக்கவே கூடாதா? அப்படியெல்லாம் நம்ம ஒருபோதும் சொல்ல மாட்டோம். வர்ற 100 பிள்ளைகளும் பிட்டேட்னு வர மாட்டான், அல்லது ஏதாவது ஒரு இல்லீகலான ஒரு விஷயத்தை அவன் பண்ண மாட்டான் அப்படின்னு நம்ம உத்தரவாதம் தர மாட்டோம். ஆனா எந்த மாநிலங்களையும் நடக்காத இந்த செக்கிங், அந்த பரிசோதனைங்கிறது தமிழ்நாட்டு மட்டும் எப்படி நடக்குது? ஒரு பொண்ணு சுடிதார் போட்டு வந்திருக்குங்க. அந்த சுடிதார் எப்படி இருக்கும் அப்படின்னா, பசங்க சட்டை போடுற மாதிரி அந்த சிஸ்டம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட்டன் போடுறதுதான், பக்கம் பக்கமே இருக்கு அந்த பட்டனு. அதனால அந்த பட்டன் கழட்டினா என்ன ஆகும் நமக்கு தெரியும். இப்போ அங்க பரிசோதகர் என்ன பண்றாருன்னா, அந்த பட்டனை கட் பண்றாரு. நாம பக்கத்துல இருந்து விசாரிக்கிறோம், ஏன் கட் பண்றாங்க அப்படின்னு. கேமரா வச்சிருப்பாங்களாமா, இது அந்த பட்டன் இருக்கு இல்லையா, கேமரா வச்சிருப்பாங்களாமா. உடனே ஓடி போய் பக்கத்துல இருக்கவங்ககிட்ட அந்த பின் இருக்கு இல்லையா, அந்த பின்னெல்லாம் வாங்கிட்டு வந்து அந்த பட்டனை கட் பண்றாங்க. கட் பண்ண இடத்துல ஒரு பின்னை அந்த பாப்பா சொருகுது, அந்த குழந்தை சொருகுது. இப்படி ஒரு 5-6 பட்டனை கழட்டி விடுறாங்க. இப்போ அது பட்டனா கேமராவா அப்படின்னு எளிமையா கண்டுபிடிக்கிறதுக்கு கருவி வந்துருச்சா இல்லையா? வந்துருச்சு. ஏன் பட்டனை கட் பண்ணீங்க? ஏன் அந்த பிள்ளையோட ஒரு ஒரு மன அழுத்தத்துக்கு நீங்க காரணம் ஆகுறீங்க? அந்த பிள்ளை எவ்வளவு முன் தயாரிப்போட வந்திருக்கும் தேர்வை பத்தி, அந்த என்னென்ன எழுதணும், என்னென்ன விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படின்னு. அப்ப இந்த பரிசோதனை மூலமா அந்த குழந்தையோட சிந்தனை திசை திரும்புமா திரும்பாதா? அப்புறம் ஒரு பையன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்திருக்கான் போல இருக்குது. அந்த ஜீன்ஸ் பேண்ட் பட்டன் இருக்கும் இல்லையா, பெரிய பட்டன் இருக்கும், அதை கட் பண்ணி விட்டாங்க.
அந்த பையன் அருணாகுடி போடல, பில்ட் எடுத்துட்டு வரல, பில்ட் அந்த ஜென்ஸுக்கு பில்ட் எடுத்து வர தேவையில்லை. இப்ப அந்த பட்டனை கழட்டிட்டாங்களே, இப்ப அந்த பையன் ஜிப்பை பிடிச்சிட்டே நிக்கிறான். இப்ப அந்த பையன் என்னெல்லாம் நினைப்பான்? சுத்தி பார்த்துட்டே இருக்கான். இவங்க கட் பண்றாங்க, பையன் சுத்தி சுத்தி பாக்குறான். பக்கத்துல அவங்க அம்மா தான் நிக்கிறாங்க. அவங்க அம்மா ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லப்பா, விடுப்பா விடுப்பா, பாத்துக்கலாம் விடுப்பா அப்படிங்கிறாங்க. இப்ப இவங்க அந்த பட்டனை கட் பண்ண உடனே, எடுத்த உடனே அந்த பையன் அந்த காம்பவுண்டுக்கு உள்ள போயிடுவான். இப்ப காம்பவுண்டுக்குள்ள போனான்னா எப்படி அந்த கையில அந்த அந்த விரிஞ்சு போகாம, அந்த ஜிப்பு கலந்து போகாம அப்படி கையில் பிடிச்சிட்டே எவ்வளவு நேரம் இருக்க முடியும்? உடனே அந்த அம்மாவும் பக்கத்துல இருந்து ஒரு ஆளுகிட்ட ஒரு பின்னூக்க வாங்கி அதை கோத்து விடுறாங்க. இப்ப நம்ம கேள்வி என்ன ஆகுதுன்னா, இப்ப தேர்வு எழுதும் போது, உள்ள போகும்போது, நடக்கும்போது, உட்காரும் போது அந்த பின்னு கலந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நேரா அந்த தொப்புள் கீழே அந்த அந்த ஊசி குத்திடுமா இல்லையா? இப்ப இதன் மூலமாக அரசு என்ன செய்ய நினைக்குது? ஒரு புள்ள ஜடை போட்டு வந்திருக்கு, பின்னல் போட்டு வந்திருக்கு, அந்த பின்னலை கழட்டி விட்டு லூஸ் ஏர்ல விட சொல்றாங்க. லூஸ் ஏர் விட்டு விட்டா ஒவ்வொரு முடியா எடுத்து செக் பண்ணுவாங்க, இது ஒரிஜினல் ஹேரா இல்ல டூப்ளிகேட் ஹேரா, ஒரிஜினல் மயிரா இல்ல டூப்ளிகேட் மயிரா அப்படின்னு செக் பண்ணுவாங்க போல இருக்குது. வருங்காலத்துல தான் பண்ணுவாங்க போல. கேவலமா இருந்தது அதை பாக்குறதுக்கு. அது ஒரு அம்மா, அந்த அம்மா பாக்குறதுக்கே பரிதாபமா இருந்துச்சு. காலையில அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையானே தெரியாது. அந்த அளவுக்கு வறுமையோட முகத்தை நம்ம பார்த்தோம். அங்க ஒரு பையன் வந்திருக்கான், அந்த பட்டன், சட்டை பட்டன் கொஞ்சம் கருப்பு கலரா இருந்துருச்சு, அதெல்லாம் கட் பண்றாங்க. அந்த அம்மா அழுது, புது சட்டப்பா, பையன் எக்ஸாம் எழுதுறது வந்துக்கிறான், நான் வாங்கி கொடுத்து கூட்டு வந்தேன், புது சட்டை புது சட்டை, போன பொங்கலுக்கு எடுத்த சட்டை புது சட்டைப்பான்னு. இப்ப நம்மளுக்கு புது சட்டைனா என்ன, எடுத்து முத முறை போடுறோம்ல அதுதான் புது சட்டை. அந்த அம்மா போன பொங்கலுக்கு எடுத்தது புது சட்டை அப்படிங்குது. அந்த வார்த்தை தான் அந்த குடும்பத்தோட நிலையவே எடுத்து காமிக்குது. அப்ப பொங்கலுக்கு எடுத்ததுன்னா அவன் எத்தனை முறை போட்டிருப்பான் இடையில, கிட்டத்தட்ட தை மாசி பங்குனி 4 மாசம் ஆயிப்போச்சு. 4 மாசத்துக்கு முன்னாடி எடுத்த துணி புது துணி அப்படின்னா அப்போ அவங்க எவ்வளவு பெரிய வறுமையில் இருப்பாங்க. அவ்வளவு பெரிய வறுமையில் இருக்கிறவன் ஒரு கேமரா, டிஜிட்டல் கேமராவை எடுத்து பட்டன்ல செட் பண்ணி பிட்டடிச்சு எழுதுவான் அவன். அப்படியே பண்ணுவாங்க அவங்க. செருப்பு, செருப்பு, ரிப்பனு, அந்த எல்லாத்தையும் செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி உள்ள அனுப்புனாங்க. இப்போ நம்மளுக்கு கேள்வி என்ன வருது அப்படின்னா, நீட் எக்ஸாமை ரொம்ப மூர்க்கமா எதிர்க்கக்கூடிய ஒரு மாநிலம் இந்தியாவிலே எதிரான தமிழ்நாடு. இப்போ என்ன கொஸ்டின் நம்மளுக்கு என்ன, இந்த செக் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு எப்படி அனுமதிக்குது? யார் அனுமதிக்கிறது? நீங்க நீட் எதிர்க்கிறீங்களா? அப்ப இந்த மாதிரி கேவலமான அருவருக்கத்தக்க ஆபாசமான அந்த பரிசோதனை எல்லாம் எப்படி அரசு அனுமதிக்குது? காவல்துறை அங்கதான் இருக்காங்க. உத்தரப்பிரதேச இப்படி செக் பண்ணதை பார்த்திருக்கீங்களா? இன்னொரு கூத்து என்ன நடக்குது, லக்னோல நடந்த ஒரு எக்ஸாம்ல அந்தந்த புத்தகத்தை வச்சு எழுதிட்டு இருக்கிறாங்க. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அந்த பதில்களை வந்து அங்க நடந்த இருக்கக்கூடிய ஆசிரியர்களே எடுத்து சொல்றாங்க. ஒரு பெரிய பள்ளிக்கூடம் இருக்குது, அந்த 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 காம்பவுண்ட் சுவர் மேல ஏறி அந்த ஜன்னலுக்கு நின்னுக்குன்னு ஒவ்வொரு பெத்தவங்களும் அந்த புக்கை வச்சுக்கிட்டு அந்த குழந்தைகளுக்கு சத்தம் போட்டு சொல்லி கொடுக்குறாங்க. இது வீடியோவை வந்துச்சு, எல்லாமே ரெக்கார்ட் ஆச்சு.
இப்ப அதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கணும்னு சொல்லல, அப்படி பண்ணக்கூடாது. அது உண்மையாகவே அது மாணவரோட கல்வித்திறனை பாதிச்சிடும். உண்மையான திறமை உள்ளவன் நீட்ல பாஸ் பண்ண முடியாது. நம்ம அப்படி சொல்லல. குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு நேர்மையா இருக்கணுமா இல்லையா? அப்ப தமிழ்நாட்டு மாணவர்கள் மேல ஒன்றிய அரசு கட்டவிழ்த்து விடக்கூடிய அந்த வன்முறைக்கு நிகரா தமிழ்நாட்டிலையும் அந்த காவல்துறையும் அங்க அந்த அரசும் நடந்துச்சுன்னா அது எப்படி நம்மளால ஏத்துக்க முடியும்? உண்மையாகவே ரொம்ப ஒரு கேவலமா இருந்தது. இப்ப இவ்வளவு பரிசோதனைக்கு பிறகும் செருப்பு கழட்ட சொல்றாங்க, அதை பண்ண சொல்றாங்க. அந்த பாவாடை, ஒரு பையன் ஒரு பாப்பா பாவாடை போட்டு வந்துருச்சு. அந்த பாவாடையில கரை இருக்கு. அந்த கரை வந்து கொஞ்சம் திக்னஸா இருக்கு. அந்த அந்த என்ன பண்ணாங்கன்னா அந்த எலாஸ்டிக் அந்த வாரை கிழிச்சு விட்டாங்க. கிழிச்சு விட்ட உடனே அந்த பாவாடை இஷ்டத்துக்கும் பறக்குது. அந்த பாப்பா வந்து பாவாடை அழுத்தி அழுத்தி பிடிக்குது. இப்போ நீங்க அந்த பிள்ளைகள் பிட்டடிக்கிறாங்க, ஏதாவது ஒரு டெக்னாலஜியா ஒரு கருவியை கொண்டு வராங்கன்னா அந்த அதுல கருவி இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எளிமையான தொழில்நுட்ப சிஸ்டம் எல்லாம் வந்துருச்சு. இன்னமும் நீங்க என்ன பண்றீங்கன்னா கத்திரியை வச்சுட்டு பிளேடை வச்சுட்டு பிளேட்ல அறுக்குறாங்க. நான் பார்த்து கேவலமா இருந்தது. கொஞ்சம் ஸ்லிப் ஆச்சுன்னா இங்க இருக்கிற அந்த ஒரு கயிறு இருக்கு, அந்த கயிறு அறுக்குறாங்க. டக்குன்னு ஸ்லிப் ஆச்சுன்னா கழுத்து அறுக்குமா இருக்காதா? அந்த குழந்தைங்களுக்கு உயிர் போச்சுன்னா யார் பதில் சொல்லுவா? ரொம்ப கேவலமா இருந்தது. இப்போ விஷயம் என்னடான்னா, உண்மையாவே அங்க பதட்டமானது யார் தெரியுமா? காவல்துறையினர் தான். என்னடா முன்ன காவல்துறை மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சானா அது அவங்க பண்றது இல்லைங்க. அரசு கிட்ட இருந்து ஒரு ஒரு தகவல் வருது, மேல இடத்துல இருந்து ஒரு இதெல்லாம் பண்ண சொல்றாங்க, அவங்க அதை பண்ணுவாங்க. உண்மையாவே தமிழ்நாட்டுல பல காவல்துறையினர், இந்த ஓசூர்ல இருந்த 2 காவலர்கள், அவங்க பண்ண அந்த செயல் உண்மையாகவே பாராட்டுக்குரியது. ஒரு 5-6 வண்டியை வச்சுக்கிட்டாங்க, ரெடியா வச்சுக்கிட்டாங்க. ஏன் வச்சுக்கிட்டாங்கன்னா, நான் கூட போயிட்டு போக சொன்னேன், எதுக்கு வண்டியை அட்டமா நிக்க வச்சிருக்கீங்க, போக்குவரத்துக்கு இடையூறா இருக்காதா அப்படின்னு. அந்த பக்கத்துல இருந்த ஒரு பெண் காவலர் வந்து என்ன சிரிச்சாங்க, இல்லைங்க தேவைக்கு தான் நிக்க வச்சிருக்கிறோம் அப்படின்னு. அப்புறமா தான் தெரியுது அந்த 5 வண்டி எதுக்கு நிக்க வச்சிருக்காங்கன்னா, வர்ற குழந்தைகள் ஏதாவது மிஸ் பண்ணிருப்பாங்க, ஆதார் அட்டையோ ஏதாவது ஒரு விஷயங்களை வச்சிருப்பாங்க. அப்போ டக்குன்னு போய் எடுத்துட்டு வர்றதுக்கு பயன்படுறதுக்காக அந்த வண்டியை வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு காவலர், நீங்க கூட அந்த வீடியோ கூட சில பார்த்திருப்பீங்க, ஒரு ஊர்ல என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பையன் ஆதார் அட்டை விட்டு வந்துட்டான். காவலர் ஓடி போயிட்டு அதை வாங்கிட்டு வந்து கொண்டாந்து கொடுக்குறாரு. இப்ப காவலர்களும் மனிதர்கள் தான், அங்க பரிசோதிக்கிறாங்கல்ல, அவர்களும் மனிதர்கள் தான். அவங்க பரிசோதிக்கணும், இதெல்லாம் பண்ணாதான் செக் பண்றது அர்த்தம் அப்படின்னு அவங்களாம் ஒருபோதும் நினைக்க மாட்டாங்க. இதை செய்ய வைக்கிறது எங்கிருந்தோ ஒரு குரல் வருது. அது யாரோட குரல்? காவல்துறையினர் இப்படி நடந்துக்கணும், இவ்வளவு பெரிய பரிசோதனை சொல்லணும், இவ்வளவு அடக்குமுறையோட அந்த குழந்தைகளை நீங்க கையாளணுங்கிறது காவல்துறையோட எண்ணம் இல்லை. அப்படி சொல்ல வைக்கிறது யாரு, சொன்னது யாரு, அதோட வாய்ஸ் யாருது? அந்த காவலர்கள் காலுக்கு அடுக்க ஒவ்வொரு மாணவர்களை கூப்பிட்டு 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 என்னப்பா என்ன பிரச்சனை, என்ன தேவைப்படுதா, என்ன விட்டு வந்துட்டீங்களா, வீட்டுக்கு போயிட்டு வரணுமா, சொல்லுப்பா வண்டி இருக்க போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிள்ளைகிட்ட கேட்கறாங்க. அங்கிருந்த காவலர்கள் எவ்வளவு பேர் சேர்ந்து செஞ்சிட முடியும்? அப்போ நம்ம காவல்துறை அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற காவலர்களை நம்ம குற்றச்சாட்டுல, காவலருக்கு இப்படியான உத்தரவு ஒரு இடத்துல வருமா இல்லையா? அது யாரோட உத்தரவு, யாரோட வாய்ஸ்? இப்படி கீழ்த்தரமாக அருவருக்கத்தக்க ஆபாசமான செக் பண்றாங்கல்ல, பரிசோதனை பண்றாங்கல்ல, அந்த பரிசோதனை பண்றது அவங்க தன்னிச்சையா அவங்க பண்ணல, நல்லாவே தெரியுது. கொஞ்சம் திரும்பிப்பா, கொஞ்சம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுப்பா, கொஞ்சம் பாருப்பா அப்படின்னு அவங்க கெஞ்சிக்கிட்டு தான், முகம் சுழிச்சுக்கிட்டு தான் அவங்களே ஒரு மாதிரி பண்றாங்க. அது நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்போ அவங்கள அதை செய்ய சொன்னது யாரு? எங்கிருந்து உங்களுக்கு ஆர்டர் வந்துச்சு? உத்தரவு போட்ட அந்த நபர் யாரு? அல்லது அந்த டிபார்ட்மெண்ட் என்ன? தமிழ்நாட்டுல நீட்டை எதிர்க்கிறோம், மாற்றுக்கிறது இல்லை, எதிர்த்தே ஆகணும், ஒழிக்கணும். இப்படி நீங்க பண்ணீங்கன்னா இந்த நீட்டை ஒழிக்கிற வரைக்கும், அதை தடை பண்ற வரைக்கும், அதை விலக்கு வாங்குற வரைக்கும் அது இந்த பிள்ளைகளோட நிம்மதியா பாடம் எழுதணுமா இல்லையா? எங்க பக்கத்துல கர்நாடகாவில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு பரிசோதனை இருக்கான்னு பாருங்க, கேரளாவில் போயிட்டு இருக்கான்னு பாருங்க, ஆந்திராவில், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, காஷ்மீர் வரைக்கும் போய் பாருங்க, ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இருக்காது. அதே தமிழ்நாட்டுல மட்டும் இப்ப எங்களுக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, நீங்க நீட்டு எதிர்க்கிறீங்க, நாங்க வரவேற்கிறோம், உங்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறோம், அரசு எடுக்கக்கூடிய நிலைப்பாடு, அரசியல்வாதிகள் எந்த அரசியல்வாதிகள் நீட்டு எதிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சமரசமே இல்லாம ஆதரவு குழு நம்ம கொடுக்குறோம். இப்ப என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இதை பத்தி யாருமே பேசுறது இல்லையே. இந்த தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து முன் தயாரிப்போட போவான், படிப்பான், சில கொஸ்டினை வந்து திருப்பி உள்வாங்கிப்பான், தெரியாத கொஸ்டின் எல்லாம் அந்த ஆன்சர் எல்லாம் திரும்ப திரும்ப படிச்சு படிச்சு உள்வாங்குவான். நீங்க அந்த டயத்தை வந்து செக் பண்றங்கிற பேர்ல அந்த அந்த பிள்ளைகளை கொலையா கொண்டு சுவ கழுத்து, செருப்பை கழட்டு, அந்த ஜாக்கெட்டை தூக்கு, பாவாடையை தூக்கு, பேண்ட்டை கழட்டு, ஜிப்பை கழட்டு, என்ன கேவலமானது இது. அதுக்கு அந்த நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு பதிலாக நீங்க ஒரு போர்டை போட்டுடலாம், தமிழ்நாட்டுல நீட் எக்ஸாமும் கிடையாது, எம்பிபிஎஸ்ஸும் கிடையாது, யாரும் கிடையாது. தமிழ்நாட்டுல ஹாஸ்பிட்டல் இருக்கும், காலேஜ் என்ன மெடிக்கல் காலேஜ் இருக்கும், கல்லூரிகள் இருக்கும், இன்ஸ்டியூட் இருக்கும். ஆனா அந்த இன்ஸ்டியூட்ல காலேஜ்கள்ல வெளி மாநில பிள்ளைகள் தான் படிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடையை சாத்திட்டு போயிட வேண்டியதானே. அந்த பிள்ளைங்க பிச்சை எடுத்து பொழைச்சிக்கோம்ல, எதுக்கு அந்த பிள்ளைகளை அலைக்கழிச்சுக்கணும், அசிங்கப்படுத்திக்கணும், அவமானப்படுத்திக்கணும்? கேவலத்திலையும் கேவலம். இதை போய் நாங்க நீட்டை ஒழிக்கிறோம், அதை ஒழிக்கிறோம், எல்லாம் ஒரு முறை கிடக்கட்டும். இந்த பிள்ளைங்க மேல நடக்கக்கூடிய இந்த வன்முறையை முதல்ல ஒழிங்க, அதுக்கப்புறம் நீட்டை ஒழிக்கிறத பத்தி நம்ம பேசலாம்.